இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. ஒருபோதும் என்னை விட்டு விலகவில்லை, எதை தரும்போதும் உங்க கரம் குறுகவில்லை. ஒருபோதும் என்னை விட்டு விலகவில்லை, எதை தரும்போதும் உங்க கரம் குறுகவில்லை. தகப்பனின் அன்பு தாயின் அன்பு உம்மிடம் கண்டேன் ஐயா. என்னோடு நீங்க இருக்கும்போது கவலை எனக்கேதையா. தகப்பனின் அன்பு தாயின் அன்பு உம்மிடம் கண்டேன் ஐயா. என்னோடு நீங்க இருக்கும்போது கவலை எனக்கேதையா. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. என்னிடம் இருப்பது எல்லாமே உம்மிடம் இருந்து வந்ததுதானே. என் பெயர் சொல்லும் சந்ததியோ உம் கரம் பரிசாய் தந்ததுதானே. என்னிடம் இருப்பது எல்லாமே உம்மிடம் இருந்து வந்ததுதானே. என் பெயர் சொல்லும் சந்ததியோ உம் கரம் பரிசாய் தந்ததுதானே. அதனால் உம் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதனால் உம் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. அதிசயமாக நடத்துவதில் உமக்கு நிகராய் யாரும் இல்லை. இழந்ததை திரும்ப கொடுப்பதில் உம்மை போல வேறொருவர் காணவில்லை. அதிசயமாக நடத்துவதில் உமக்கு நிகராய் யாரும் இல்லை. இழந்ததை திரும்ப கொடுப்பதில் உம்மை போல வேறொருவர் காணவில்லை. ஆனாலும் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதனாலும் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா.
இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. உம்மை நம்பும் ஜனங்களுக்கு உம் வசனம் தானே அகல் விளக்கு. நம்ப முடியாத சூழ்நிலைக்கும் உம் வசனம் தானே உயிர் கொடுக்கும். உம்மை நம்பும் ஜனங்களுக்கு உம் வசனம் தானே அகல் விளக்கு. நம்ப முடியாத சூழ்நிலைக்கும் உம் வசனம் தானே உயிர் கொடுக்கும். அதனாலும் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதனாலும் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. இம்மட்டும் வெட்கப்பட்டு போகாமலே நடத்தி வந்தீரையா. திக்கட்டும் மனிதர்கள் முன்பாகவே உயர்வை தந்தீரையா. ஒருபோதும் என்னை விட்டு விலகவில்லை, எதை தரும்போதும் உங்க கரம் குறுகவில்லை. ஒருபோதும் என்னை விட்டு விலகவில்லை, எதை தரும்போதும் உங்க கரம் குறுகவில்லை. தகப்பனின் அன்பு தாயின் அன்பு உம்மிடம் கண்டேன் ஐயா. என்னோடு நீங்க இருக்கும்போது கவலை எனக்கேதையா. தகப்பனின் அன்பு தாயின் அன்பு உம்மிடம் கண்டேன் ஐயா. என்னோடு நீங்க இருக்கும்போது கவலை எனக்கேதையா.